நம்ம உடலும் மண்ணு தான். ஒரு நாள் நம்மவும் மண்ணில் தான் போக போறோம். ஆனா மண்ணில் போற வரைக்கும் ஆரோக்கியமா வாழ்றதுக்கு, நோய் இல்லாம வாழ்றதுக்கு நம்ம உடலுக்கு கட்டாயமா பூமி தாய் மண்ணோட தொடர்பு தேவை. மாடர்ன் மெடிசன்ல கேங்க்ரீன், ஆறாத புண் இப்படி குணப்படுத்துறதுன்னு தெரியாது. ஆனா குணப்படுத்துற பேர்ல வரலும் கால் வெட்டி ஒரு வழி பண்ணிடுறாங்க. அதை வெட்டுறதுக்கு லட்சக்கணக்கான ரூபா கூட புடுங்குறாங்க. த்ரூ அவுட் இந்தியா லட்சக்கணக்கான பேருக்கு கேங்க்ரீன் நாள் கால் வெட்டுறாங்க. It's really very very painful. இன்னைக்கு நம்ம மறந்துட்டோம், நமக்கு பயன்படுத்துறதுக்கு தெரியறதில்லை. வீடியோ லைக் பண்ணாட்டி கூட பரவாயில்ல, நிறைய மக்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஒரு நல்ல விஷயம் நிறைய மக்களுக்கு தெரியட்டும், நிறைய மக்கள் பயன்படக்கட்டும். எல்லாருமே சந்தோஷமா இருக்கணும், எல்லாத்துக்கு நல்லது நடக்கணும், எல்லாருமே நோய் இல்லாம வாழணும், யாருக்கும் இந்த விதமா துன்பம் வரக்கூடாது. அனைவருக்கும் வணக்கம். இந்த உலகத்தோட தாய், இந்த உலகத்துக்கு உணவு கொடுக்கக்கூடிய தாய், ஆரோக்கிய தேவி, பூமி தாய், பூமாதேவி, உனக்கு நன்றி நன்றி நன்றி. பூமி தாய் மண்ணில் எதிர்பார்க்காத தன்மை இருக்கு. ஆனா இன்னைக்கு நம்ம பூமி தாய் மண்ணோட தன்மை மறந்துட்டோம். இல்லாட்டி நமக்கு பயன்படுத்துறதுக்கு தெரியறதில்லை. நம்ம உடலும் மண்ணு தான். ஒரு நாள் நம்மவும் மண்ணில் தான் போக போறோம். ஆனா மண்ணில் போற வரைக்கும் ஆரோக்கியமா வாழ்றதுக்கு, நோய் இல்லாம வாழ்றதுக்கு நம்ம உடலுக்கு கட்டாயமா பூமி தாய் மண்ணோட தொடர்பு தேவை. பழைய காலத்துல நம்ம வீடு மண் வீடு இருந்தது. நம்ம வீடோட தரம் மண் தரம் இருந்தது. நம்ம சின்ன வயசுல வரும் கால் மண்ணில் விளையாடணும். கோயிலுக்கு போகும்போது இல்ல ஏதோ ஒரு பதயாத்திரா போகும்போது நம்ம வரும் கால் போவோம். அப்ப ரோடு மண் ரோடு இருந்தது. இதே மாதிரி இதே ஒரு வகையில பூமி தாய் மண்ணோட தொடர்பு அந்த காலத்துல இருந்தது. இன்னைக்கு நம்ம வீடோட தரம் மண்ணு தரம் போய் சிமெண்ட் தரம் போய் மொசைக் போய் இன்னைக்கு டைல்ஸும் கிரானைட் வந்தாச்சு. அதனால தான் இன்னைக்கு கால் வலி, குதுங்கால் வலி, கால் எரிச்சல் நிறைய வந்துட்டு இருக்கு. இன்னைக்கு நமக்கு high insulin, diabetes, high blood pressure, high cholesterol, auto immune disease, thyroid disease, body pain, knee pain, obesity, heart disease, cancer, tension, depression, migraine, headache, இதையும் இதை தவிர நிறைய வாழ்க்கை முறை நோய் வந்துட்டு இருக்கு. அதுக்கு ஒரு மிகப்பெரிய காரணம் இன்னைக்கு பூமி தாய் மண்ணோட தொடர்பு இல்லாம ஆகிப்போச்சு. இன்னைக்கு நம்ம இன்சுலேட் ஆயிட்டோம், நம்ம இருக்கிற இடத்துல பூமி தாயும் மண்ணும் இன்சுலேட் பண்ணிட்டோம். அதனால டைரக்டா மண்ணோட பூமி தாயோட தொடர்பு வைக்கிறதுக்கு கஷ்டம். ஒரு டெக்னிக் நீங்க தெரிஞ்சிட்டு புரிஞ்சிட்டு அதுக்கு மேல நம்பிக்கை வச்சிட்டு உங்க வீட்டுல இன்ஸ்டால் பண்ணிட்டீங்கன்னு வைங்க, அந்த டெக்னிக் மூலியமா நீங்க ஒரு எட்டு ஹவர் டென் ஹவர்ஸ் தினமா பூமி தாயோட கனெக்ட் ஆயிருவீங்க. பூமி தாய் இந்த டெக்னிக் மூலியமா உங்களுக்கு உங்க ஃபேமிலிக்கு வாழ்க்கை பூரா எல்லா வாழ்க்கை முறை நோய்க்கு மருந்து கொடுக்கும். ஒன்னும் எதிர்பார்க்காம கொடுக்கும். தாய் எப்பவுமே எதிர்பார்க்காம தான் கொடுக்கும். மருந்தோட டெபினேஷன் என்ன? டிக்ஷனரியில மருந்தோட டெபினேஷன் பார்க்கும்போது every science which prevent and help to cure human diseases is medicine. பூமி தாய் மண்ணோட தொடர்பு ஒரு மிகப்பெரிய ஹாலிஸ்டிக் ஹீலிங் சயின்ஸ். அந்த டெக்னிக் ஒன்ஸ் இன்ஸ்டால் பண்ணும்போது தான் ஆயிரத்துல ரெண்டாயிரம் செலவாகும். அதுக்கப்புறம் யாரும் டிபென்சியும் தேவையில்லை, அதுக்காக நீங்க தனியா டைமும் ஒதுக்க வேண்டாம், அதுக்கப்புறம் ஒரு ரூபா பணம் கூட தேவை இல்லை. அதுக்கு தேவை இந்த மாதிரி ஒரு மூணு அடி ஜிஐ பைப், அதுல கீழ இருந்து மேல ஆண்டு வரைக்கும் காப்பர் கம்பி கட்டிக்கிங்க. உங்க வீடு பக்கத்துல பார்க்கிங்ல, கிரவுண்ட்ல, மண்ணுல குழி தோண்டிட்டு அந்த பைப் அதுக்குள்ள பதிச்சிக்கிங்க. பதிக்கும் போது நல்லா அர்த்திங் வர்றதுக்கு அதுல வந்து உப்பும் அடுப்பு கறி தண்ணி ஊத்திடுங்க. அந்த பைப்ல மேல ஹேண்ட்ல காப்பர் கம்பியில ஒன் ஸ்கொரமா ஒன் பாயிண்ட் ஃபைவ் வயர் கட்டிட்டு நீங்க படுக்கிறதுல கொண்டு வந்துருங்க. அந்த ஹேண்டில் இந்த மாதிரி சம்பத்தகடில் வயர் கட்டிட்டு அந்த எண்ட்ல கனெக்ட் பண்ணிக்கிங்க. இந்த சம்பத்தகடு ரெண்டு பாதத்துல நைட் படுக்கும் போது பின்பக்கம் கட்டிக்கிங்க. இந்த மாதிரி கட்டும்போது எட்டு ஹவர்ஸ்ல இருந்து டென் ஹவர்ஸ் நீங்க பூமி தாயோட மண்ணோட கனெக்ட் ஆயிருவீங்க. இந்த மாதிரி நீங்க உங்களுக்கு உங்க ஃபேமிலி ஃபுல் ஃபேமிலிக்கு கூட கட்டலாம். ஒரு இன்ன்ல இருந்து எவ்வளவு வேணா அவுட்புட் அடுக்கலாம். நம்ம பாதத்துல பின்பக்கம் நம்ம நரம்போட எண்டிங் இருக்கும். அந்த எண்டிங் மூலியமா பூமி தாய் நம்ம உடம்புக்கு எலக்ட்ரான் கொடுக்கும். நம்ம உடம்புல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்கும். முதல் நாள்ல இருந்து தூக்கம் நல்லா வரும், மனம் உடைஞ்சல் கம்மியாகும், கால் வலி, குதுங்கால் வலி, கால் எரிச்சல் முதல் நாள்ல இருந்து மாற்றம் தெரியும். பிளட் உடம்புல எல்லா பக்கம் நல்லா ஓடும், பிளட் ரத்தோட்டம் நல்லா ஆகும். ரத்தோட்டம் நல்லா ஆடவுடனே நம்ம செல்ஸ்கள் டிஷ்யூக்கு ஆக்சிஜன் நியூட்ரியன்ஸ் நல்லா சப்ளை ஆகும். எலக்ட்ரான் வரும்போது இன்ஃப்ளாமேஷன் கம்மியாகும், ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் கம்மியாகும். ஆஸ் எ ரிசல்ட் எல்லா நோய் குணமாகும். பிளட் ஃப்ளோ நல்லா ஆட உடனே sugar, blood pressure, high cholesterol control ஆகும். கொரோனா தடுப்பூசி போட்டு பிறகு நம்ம எல்லாருமே பார்க்கிறோம், இப்படி நல்லா இருக்கவங்க, ஹெல்த்தியா இருக்கவங்க, யங்கேஜ் மக்கள் கூட சடன் டெத் ஆயிடுறாங்க. அதுக்கு முக்கிய காரணம் பிளட் க்ளோட்டிங். பூமி தாயிலிருந்து இந்த மாதிரி தொடர்பு வைக்கும் போது பிளட் வெஸ்கோசிட்டி கம்மியாகும். பிளட் வெஸ்கோசிட்டி கம்மி மீன்ஸ் பிளட் க்ளோட்டிங் ஃபேக்டர் கம்மி. பிளட் க்ளோட்டிங் ஃபேக்டர் கம்மி ஆகும் போது ஹார்ட் அட்டாக், பிரெயின் ஸ்ட்ரோக் வர வாய்ப்புகள் கம்மியாகும். கார்டியக் அரெஸ்ட் நம்ம பாடியோட எலக்ட்ரிக்கல் ஃபெயிலியர், அந்த எலக்ட்ரிக்கல் டெஃபிஷியன்சி பூமி தாய் கூட தொடர்பு வைக்கும் போது நம்ம உடம்புக்கு எலக்ட்ரான் வரும். எலக்ட்ரான் வரும்போது எலக்ட்ரான் எலக்ட்ரிக்கல் டெஃபிஷியன்சி சரியாகும். எலக்ட்ரிக்கல் டெஃபிஷியன்சி சரியான உடனே கார்டியக் அரெஸ்ட் வர வாய்ப்புகள் கம்மியா ஆகும். கேங்க்ரீன், ஆறாத புண்ணு மோஸ்ட்லியா கால் வரல வரும். அது வர்றதுக்கு முக்கிய காரணம் காலில் ப்ராப்பர் பிளட் ஃப்ளோ இருக்காது. மாடர்ன் மெடிசன்ல கேங்க்ரீன் ஆறாத புண் இப்படி குணப்படுத்துறதுன்னு தெரியாது. ஆனா குணப்படுத்துற பேர்ல வரலும் கால் வெட்டி ஒரு வழி பண்ணிடுறாங்க. அதை வெட்டுறதுக்கு லட்சக்கணக்கான ரூபா கூட புடுங்குறாங்க. த்ரூ அவுட் இந்தியா லட்சக்கணக்கான பேருக்கு கேங்க்ரீனால் கால் வெட்டுறாங்க. It's really very very painful. ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு. This so called uncurable gangrene கூட மண்ணோட தொடர்புல குணம் ஆகும். அதுக்கு நான் ஒரு லைவ் எக்ஸாம்பிள், நான் ஒரு லைவ் டெஸ்டிமோனியல். என்னோட காலில் பாதத்துல பின்பக்கம் ஒரு ட்ரை கேங்க்ரீன் ஆயிடுச்சு. ட்ரை கேங்க்ரீன் மீன்ஸ் தண்ணி தன்மை இல்லாத புண்ணு. டாக்டர் இது ஆறு ஆறுவே ஆறாதுப்பா, இது வெட்டி தான் ஆகணும். லேட் பண்ண பண்ணப்போ அந்த இன்ஃபெக்ஷன் பெருசா ஆகும். நான் டாக்டர் பேச்சு கேட்டு அந்த இன்ஃபெக்டட் ஆர்கன் அது கிட்ட கிட்ட என்னோட பாதி கால் இருந்தது, வெட்டியிருந்தா படிப்படியா ஃபுல் கால் கூட வெட்டியிருப்பாங்க. ஆனா நான் டாக்டர் பேச்சு கேட்காம காப்பர் வயர் மூலியமா பூமி தாய் மண்ணோட கனெக்ட் ஆயிட்டேன். நைட் படுக்கும்போது இந்த மாதிரி சம்பத்தகடு என்னோட ஆறாவது புண்ணு ட்ரை கேங்க்ரீன் பக்கத்துல கட்டிட்டேன். இன்னொரு ரெண்டு கிரவுண்ட் எர்த் மதர் எர்த் பூமி தாய் மண்ணோட கனெக்ட் பண்ணிட்டேன். காப்பர் வயர் மூலியமா என்னோட உடம்புல எலக்ட்ரான்ஸ் வந்துருச்சு. எலக்ட்ரான்ஸ் வந்த உடனே என்னோட காலில் பிளட் ஃப்ளோ வந்தாச்சு. பிளட் ஃப்ளோ வந்தா உடனே என்னோட ட்ரை கேங்க்ரீன் தண்ணி தன்மை இல்லாத ஆறாத புண்ணு வெயிட் கேங்க்ரீன்ல மாறிடுச்சு. தண்ணி தன்மை வந்தாச்சு. தண்ணி தன்மை வந்தா உடனே பிளட் ஃப்ளோ வந்தா உடனே வேண்டாத கட்டசி தானா வெளியே வந்துருச்சு. வரும் எட்டு நாள்ல டாக்டர் இது ஆறவே ஆறாது, வெட்டிதான் ஆகணும். அந்த புண்ணு பூமி தாயோட தொடர்புல டோட்டலாவே ஆறிடுச்சு, புது தோல் வந்தாச்சு. இது ஒரு மிராக்கல் தான். இதான் பூமி தாய் மண்ணோட தன்மை, மண்ணோட பவர். இன்னைக்கு நம்ம மறந்துட்டோம், நமக்கு பயன்படுக்கிறதுக்கு தெரியறதில்ல. வீடியோ லைக் பண்ணாட்டி கூட பரவாயில்ல, நிறைய மக்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஒரு நல்ல விஷயம் நிறைய மக்களுக்கு தெரியட்டும், நிறைய மக்கள் பயன்படட்டும். தமிழ் ரொம்ப ரொம்ப நல்ல மொழி. எனக்கு தமிழ் பேசுறதுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஆனா என்னோட தாய்மொழி ஹிந்தி. அதாவது தப்பா பேசியிருந்தா மன்னிக்கும். நன்றி, வணக்கம்.